அரோரா எழுதியிருந்தாங்க. அஃப்கோர்ஸ் பாருக்கு தான் எழுதியிருந்தாங்க. நான் திவ்யா கூட இருக்கிறதுக்கு அவங்க ஸ்ட்ரைட்டாக பாயிண்ட்டை பேசுவாங்கன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் வந்து இது என்னோட ஸ்ட்ராட்டஜி, நீ பிளான் பண்ணி இப்படிலாம் ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணி தான் கேம் ப்ளே பண்ணுவியா, இது ஒரு கேமா, சபரி அழுகும்போது நீ ரசிக்க போறேன்னு சொன்ன, இப்படியுமா ஒருத்தவங்க கேம் விளையாடுவாங்கன்னு தோணுச்சு எனக்குன்னு அரோரா எழுதியிருந்தாங்க. எஃப்ஜே எழுதியிருந்தாரு கமருதீனுக்கு, நீ ரெண்டு கேர்ள்ஸ் கூட என்ன பண்ற, இதுக்கு என்னதான் பாயிண்ட்டு எண்டு அப்படின்னு எழுதியிருந்தாரு. பிரஜன் வந்து திவ்யாக்கு எழுதியிருந்தாங்க, நீ கேமை உருனே டெரராகவே விளையாடாமல் காமாக கொஞ்சம் லவ் மோடில் சாஃப்டாக கொண்டு போகலாம், லவ் மோட்னா நீங்கள் அந்த லவ் மோடு கொஞ்சம் சாஃப்டாகவும் நீ கொண்டு போகலாம், சைலண்ட்டாகவும் கொண்டு போகாமல் அப்படின்னு எழுதியிருந்தாங்க. ரம்யா எழுதியிருந்தாங்க, வியனாக்கு நீ என்ன பண்ணுற, ஸ்லிப்பர் தேடித்தர, ட்ரெஸ்ஸு தேடித்தர, சாப்பாடு ஊட்டிகிட்டு இருக்க, இதை தவிர நீ வேற ஏதாவது பண்ணுறியா அப்படின்னு ரம்யா எழுதியிருந்தாங்க. சாண்ட்ரா விக்ரம்க்கு எழுதியிருந்தாங்க, உன்னோட காமெடி சென்ஸ்லாம் நல்லா தான் இருக்குது, ஆனால் அதில் காமன் சென்ஸே இல்லை, இந்த மொட்டை கடுதாசி கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக தான் போச்சு, மேபி அவங்களுக்கு வெளியே வரும்போது இது யார் யார் எழுதுனாங்கன்னு. எனக்கு விக்ரமோடது சுபிக்ஷாவோடது நல்லாவே இருந்துச்சு லெட்டர். இந்த லெட்டர்லாம் படிச்சுட்டு விஜய் சேதுபதி சார் சொல்லியிருந்தாங்க, விளையாட்டை ஓப்பனாக பேசுங்க, எல்லாருக்கிட்டையும் ஓப்பனாக இருங்க, நீங்கள் யாருன்னு நீங்களே தெரிஞ்சுக்கலாம் அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க.
வீக்கெண்ட்ல ஃபேமிலியோட என்ஜாய் பண்ண நீங்க சொந்தமா ஒரு காட்டேஜ் கட்டிக்கலாம். அது நாங்களே கட்டியும் தரோம். நீங்க இல்லாத டைம்ல அதை ரெண்ட்க்கு விட்டு மாசம் மாசம் தவறாம ஒரு பாசிவ் இன்கமா ரெடி பண்ணி தரோம். இன்னைக்கு இந்த சான்ஸை மிஸ் பண்ணிட்டா நாளைக்கு இந்த விலையில இப்படி ஒரு சொத்து கிடைக்கிறது வாய்ப்பு ரொம்ப கஷ்டம். உங்க தலைமுறைக்கான சொத்தை இன்றே உருவாக்குங்கள். சைட்டை நேர்ல பார்த்து உங்களோட பெஸ்ட் பிளாட்டை சூஸ் பண்ண உடனே கால் பண்ணுங்க.